Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய 17ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 3 மாதம் முடிந்து 4வது மாதம் நாளை நாள் ஸ்டார்ட் ஆக போகுது. நாளை நாள் தமிழ் மாதத்தில் 4வது மாதத்துடைய பிறப்பு. நாளைய தமிழ் மாதம் 4வது மாத பிறப்பில் அது என்ன மாதம் அப்படின்னா ஆடி மாதம். தமிழ் மாதத்தில் ஒரு பொற்காலமான மாதம்னா அது ஆடி மாதத்தை சொல்லலாம். தமிழ் மாதம் மொத்தம் 12 இருக்கு. இந்த 12லேயே மிக மிக முக்கியமான மாதமாக ஆடி மாதம் கருதப்படுது. ஆடி மாதம் தெய்வ சக்தி நிறைந்த மாதம். இந்த மாதத்தில் சக்தி நிறைந்து இருக்கும். அதனால தான் இந்த மாதம் தெய்வ சக்தி நிறைந்த மாதம் என்று அழைக்கப்படும். இந்த ஆடி பிறக்கக்கூடிய முதல் நாளிலிருந்து ஆடி முடிகிற வரைக்குமே விசேஷமான நாட்கள் நிறைய வரும். ஆடியுடைய முதல் நாள் அன்னைக்கே நாம் சிறப்பு வழிபாடு செய்யணும். அதுவும் நம்மளுடைய குலதெய்வத்தை வீட்டுக்கு வரவழைக்கணும். அதுக்கு வெறும் ஒரே ஒரு இலை இருந்தால் போதும். ஒரு இலையை வைத்து வீட்டில் நம்மளுடைய குலதெய்வத்தை வர வைக்கலாம். அதாவது நம்ம வீட்டில் நம்ம குலதெய்வத்தை வரவழைக்கலாம். அதுக்கு என்ன இலை தேவை, அந்த இலையை வைத்து நாளைய ஆடி முதல் நாள் என்ன பண்ணும் அப்படிங்கிற பரிகாரத்தை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் கண்டிப்பாக ஒவ்வொருவருக்கும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஒரு வீடியோவில் ஆடி 1ஆம் தேதி செய்ய வேண்டிய இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு மறக்காமல் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இந்த பரிகாரம் மூலிமா உங்களுடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்ன பரிகாரமோ அதை செய்திடுங்க. வாங்க, பரிகாரம் என்ன பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தெய்வத்துக்கு சிறப்பு மிகுந்த மாதமாக திகழும். ஒவ்வொரு மாதத்துலேயும் கண்டிப்பான முறையில் ஏதாவது ஒரு ஆலயங்களில் விசேஷ வழிபாடுகள் நடைபெறும். அப்படி இல்லைன்னா திருவிழாக்கள் நடைபெறும். அந்த வகையில் நாளை ஆடி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிறக்குது. ஆடி மாதம் என்றதுமே நம்ம நினைவிற்கு வருவது அம்மன் மட்டும்தான். ஆடி மாதம் அம்மனை வழிபாடாத நபர்களே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி மாதம் 1லிருந்து ஆடி மாதம் முடிகிற வரைக்கும் அம்மன் வழிபாடு கோலாகலமாக கொண்டாடப்படும். அம்மனுக்குரிய மாதமாக திகழக்கூடிய ஆடி மாதத்தில் நாம் என்ன பரிகாரம் செய்தால் குலதெய்வம் வீடு தேடி வரும் என்பதை தான் இந்த வீடியோவில் ஒரு ஆன்மீக தாள்களாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த ஆன்மீக தாள்களை கண்டிப்பாக அனைவரும் தெரிஞ்சு பயன்பெறுங்க.
ஆடி 1ஆம் தேதி செய்ய வேண்டிய பரிகாரம் இந்த பரிகாரம். ஆடி 1 நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு ஊர்கள்லையும் ஒவ்வொரு மாதிரி வழிபாடுகள் செய்வாங்க. அந்த வழிபாடுகள் செய்யறதோடு இந்த ஒரு பரிகாரத்தையும் செய்து பயன்பெறுங்க. ஆடியுடைய முதல் நாள்ல இருந்தே தெய்வ சக்தி நிறைந்து இருக்கும். ஆடி 1ஆம் தேதி நாளை நாள் சூரியன் கடகராசில பயணம் செய்ய ஆரம்பிப்பார். இது கடக மாதம் என்றும் அழைக்கப்படும். ஆடியுடைய முதல் நாள் தெய்வ சக்தி நிறைந்திருக்கக்கூடிய இந்த நாள் அன்னைக்கு குலதெய்வம் வந்து வீட்டில் வருவதற்கு அதிக சான்ஸ் இருக்குது. ஆனால் குலதெய்வம் வருவதற்கு நாம் சில முக்கியமான ஒரு சில பரிகாரங்களை செய்யணும். அதை நாம் செய்தாதான் நம்ம வீட்டில் குலதெய்வம் வருவாங்க. குலதெய்வ வாசம் வீட்டில் இருந்தால் நகைகளுக்கு நமக்கு பஞ்சம் இருக்காது, பணங்களுக்கு நமக்கு பஞ்சம் இருக்காது. நம்ம வீட்டில் என்ன கெட்ட சக்திகள் இருந்தாலும் அந்த கெட்ட சக்திகளை குலதெய்வம் விரட்டி அடித்துடும். ஆடி மாதத்தில் வேறு தெய்வங்களை நாம் வீட்டுக்கு வரவழைக்கிறத விட குலதெய்வத்தை வீட்டுக்கு வரவழைச்சாவே மகாலட்சுமி வீட்டில் வாசம் செய்வாங்க. மகாலட்சுமி வீட்டில் வாசம் செய்தால் நமக்கு பண பற்றாக்குறை எதுவுமே இருக்காது. செல்வ செழிப்போடு நல்லா சந்தோஷமாக வாழ முடியும். பணம், வெள்ளி, தங்கம் இந்த மாதிரி நிறைய நமக்கு சேரும். ஆடி மாதம் ஒரு மோசமான மாதம் அப்படின்ட்டு நிறைய பேர் கருதுறாங்க. ஏன்னா திருமணம் நடக்காது அப்படிங்கிறதுனால. ஆனால் அந்த மாதிரி கருதுறவங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. திருமணம் நடக்காமல் இருக்கிறதுக்கு மெயின் காரணமே இந்த மாதம் தெய்வீக வழிபாடு செய்து பயன்பெறணுங்கிறதுனால தான். தெய்வீக வழிபாடு செய்யாமல் திருமணம் செய்தால் நம்ம திருமணத்தில் நாட்டம் போய் தெய்வீக விஷயத்தை விட்டுருவோங்கிறதுனால தான் திருமணம் இந்த மாதம் செய்யப்படல. அந்த திருமணம் செய்யப்படாதனால இந்த மாதம் மோசமான மாதம்னு நினைக்கிறவங்க முதல்ல அந்த எண்ணத்தை மாற்றிக்குங்க. ஏன்னா நிறைய பேர் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தப்ப கீழே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஆடி மாதம் ஒரு மோசமான மாதம்னு. ஆனால் உண்மையாலுமே ஆடி மாதம் போல் ஒரு சிறந்த மாதம் இருக்க முடியாது. அதனால் ஆடி மாதத்தை அப்படி நினைக்கிறவங்க இந்த ஆடி 1க்கு இதை செய்து பாருங்கள். அப்புறம் உங்கள் விதி எப்படி மாறுதுங்கிறத நீங்களே வந்து பாருங்கள். சரி வாங்க, ஆடி 1ஆம் தேதி செய்ய வேண்டிய அந்த சூட்சம பரிகாரத்தை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஆடி மாதம் என்றதுமே நம்ம நினைவிற்கு வருவது அம்மன் ஆலயங்கள் தான். அம்மன் ஆலயங்களில் எல்லா அம்மன்களுக்குமே பிடித்தமான அனைத்து விதமான செயல்களையும் அவங்கவுங்க அவங்கவுங்களோட கோயிலுக்கேற்ப செய்வாங்க. பல ஆலயங்களில் ஆடி மாதத்தில் கூழ் வார்க்கக்கூடிய பழக்கமானது இருக்கும். அதே போல் பல ஆலயங்களில் ஆடி மாதத்தில் திருவிழாக்கள் கொடிக்கட்டி நடைபெறும். பூக்கொழி மிதிக்கிறது, கரகை எடுக்கிறது, பூத்தட்டு என்று பல திருவிழாக்கள் அவங்கவுங்களோட ஊர்களில் ஆடி மாதம் நடைபெறும். அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த ஆடி மாதத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் நம்மளுடைய குலதெய்வத்தை நம்ம வீட்டிற்கு அழைத்து வரக்கூடிய ஒன்று. அந்த ஒன்றை நாம் செய்தாவே நம்ம வீட்டில் சுபிட்சமானது தாண்டவமாடும், மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது. குலதெய்வம் யாருடைய வீட்லேயும் நிரந்தரமாக இருக்காது. நம்ம வீட்டிற்கு அழைத்து வந்தாலும் நம்மை போல் பிறர் வேண்டும் பொழுது அவர்களுடைய குறைகளை தீர்ப்பதற்காக போய்விடுவாங்க.
அதனால தான் தினமும் குலதெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் என்று கூறக்கூடிய ஒரு இது இருக்குது. அப்படி தினமும் நம்ம வழிபாடு செய்தால்தான் நம்மளை அனுதினமும் நினைக்கிறார்கள் என்று கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவாங்க நம்மளுடைய குலதெய்வம். அப்படிப்பட்ட குலதெய்வத்தை ஆடியுடைய முதல் நாளான நாளை நாள் நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை நாம் பார்க்கும்போது இந்த எளிமையான பரிகாரம் நம்ம குலதெய்வத்தை வீட்டுக்கு வரவழைக்கும். அந்த பரிகாரத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதற்கு வேற ஒன்றுமே தேவையில்லை. அம்மனுக்கு மிகவும் பிடித்தமான வேப்பிலை ஒன்று இருந்தாவே போதும். ஆடி மாதம் 1ஆம் தேதி நாளை ஜூலை 17ஆம் தேதி புதன்கிழமை பிறக்குது. ஸோ நாளை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு வேப்பிலையை கொத்தாக எடுத்து வந்து உங்கள் வீட்டு நிலைவாசலில் ஏதாவது ஒரு இடத்துல வைத்து விடுங்க. உங்கள் வீட்டு நிலைவாசலில் ஏதாவது ஒரு இடத்துல கொத்தா வேப்பிலையை வைத்து விடுங்க. வேற எதுவும் செய்ய வேண்டாம். இப்படி நீங்கள் வைத்து விட்டு வீட்டில் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்கிறதன் மூலம் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வருவதோடு மட்டும் இல்லாமல் அந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் வழங்குவாங்க. இது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உண்மை. இந்த சொல்லப்பட்டிருக்கக்கூடிய உண்மையை அறிந்து கண்டிப்பாக அனைவரும் இந்த நாளுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஆடி 1க்கு உங்கள் குலதெய்வத்தை வரவழைக்க இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. வெறும் ஒரு வேப்பிலை கொத்தையை வைத்து உங்கள் வீட்டில் குலதெய்வத்தை வாசம் செய்கிறது ரொம்ப ஈஸி. அதனால் இதை செய்யாமல் மட்டும் விட்டுறாதீங்க. சாதாரணமாக நீங்கள் கேட்கலாம், ஒரு வேப்பிலைக்கு இவ்வளவு மகிமை இருக்கா என்று யோசிப்பீங்க. இந்த வேப்பிலைக்கு அவ்வளவு மகிமை இருக்குது. வேப்பிலை அம்மனுடைய அம்சம் பொருந்தியதாக திகழக்கூடியது என்று சொல்லப்படுது. அட் the same time நோய் எதிர்ப்பாற்றலை தந்து கிருமிகளை அழிக்கக்கூடிய ஒன்றான மருத்துவ இதாகவும் இது சொல்லப்படுது. அதனால் எந்தவித தயக்கமும் இல்லாமல் அனைவரும் வேப்பிலையை உங்களுடைய வீட்டில் வைத்து குலதெய்வத்துடைய அருளையும் அதே சமயம் உடல் ஆரோக்கியத்தையும் பெற்று நலமோடு வாழ முடியுங்கிற அந்த ஒரு இதோட இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவில் நாளை நாள் நாம் பண்ண வேண்டிய அந்த சிறந்த விஷயத்தை இந்த வீடியோவில் சொன்னது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ ஆடி 1க்கு முதல் நாள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பிளான் வச்சுருப்போம். அந்த பிளான் படியே செயல்படலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் ஆடி 1க்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு குளிச்சுட்டு வேப்பிலையை வைத்து வழிபாடு செய்யணும். இதை செய்து குலதெய்வத்துடைய பேரை சொல்லி வீட்டுக்கு குலதெய்வத்தை வர வைக்கணும். அதுக்கப்புறம் நம்மளோட மற்ற என்ன பிளான் பண்ணியிருக்கோமோ அதை நாம் செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. தேங்காய் சுடுறது, கோவிலுக்கு போகிறது, இல்லை கூழ் ஊற்றுறது, இந்த மாதிரி நாளை நாள் என்ன பிளான் வச்சுருந்தாலும் அதெல்லாம் வந்து பண்ணுங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இதை வந்து பண்ணிடுங்க. ஆடி 1 வரவேற்கிறது கண்டிப்பாக இந்த டைம் அனைவரும் கரெக்டாக பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவில் ஆடி 1க்கு செய்ய வேண்டிய இந்த ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். மெயினாக வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது விடிவு காலம் கிடைக்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்.
இந்த வீடியோவில் இருக்கக்கூடியதை நீங்கள் பார்த்து பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவில் இருக்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் நீங்கள் பார்த்ததை. இல்லை ஒருவேளை அவங்களுக்கு நீங்கள் வீடியோ ஷேர் பண்ண முடியும்னா இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்க வீடியோ பார்க்கட்டும். கண்டிப்பாக ஆடி 1 இந்த வேப்பிலை வைக்கிறத பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு இதை வைத்து அவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.